நண்பர்களே வணக்கம். நம்ம கொல்லூர் தாய் மூகாம்பிகை கோயில் வளாகத்துல தான் இருக்கோம். இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா எட்டு மணி. திங்கட்கிழமை காலையில் இரவு எட்டு மணி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு மணி நேரத்தில் நட சாத்திடுவாங்க. நம்ம கோயில் தரிசனத்துக்கு சாமி பார்க்க போய்கிட்டு இருக்கோம். நம்ம கோயில் வளாகத்தை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கிறோம். உள்ள கூட்டமே இல்லை. நம்ம கூட வந்தவங்க பார்த்தீங்கன்னா யாரும் வரல. அவங்க காலையில வந்துக்கிறேன்னு சொன்னாங்க. இருந்தாலும் நாங்கள் வந்து மனசு வைக்காம இப்பவே வந்துட்டோம்.
மூகாம்பிகை கலைகளுக்கு அதிதேவதையா கருதப்படுகிறாள். கொல்லூர் மூகாம்பிகை பத்தி அரிய தகவல்களை இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். மூகாம்பிகை கலைகளுக்கு அதிதேவதையா கருதப்படுகிறாள். கவிஞர்கள், எழுத்தாளர்கள், இசை கலைஞர்கள், பாடகர்கள், திரைத்துறையினர், நடிகர்கள், நாட்டிய மணிகள், சிற்பிகள், ஓவியர்கள் போன்ற பல்வேறு துறையை சார்ந்த கலைஞர்கள் தங்களோட கலைத்திறன் சிறப்படைய வேண்டும் என்று கொல்லூர் மூகாம்பிகையை தொழுது செல்கின்றனர். கொல்லூர் ஆலயத்துல இருக்கிற சரஸ்வதி மண்டபத்துல கவிஞர்களும் இசை கலைஞர்களும் நாட்டிய கலைஞர்களும் தங்களோட படைப்புகளை படைத்து அம்மனுக்கு கலாஞ்சலி செய்கிறார்கள். அம்மன் ஆலயத்தை திருவலம் செய்விக்கும் போது காலையில உலா வருகின்ற தேவி காளியோட அம்சமாகவும், உச்சியில உலா வருகின்ற தேவி திருமகளோட அம்சமாகவும், இரவுல உலா வருகின்ற தேவி கலைமகளோட அம்சமாகவும் பாவிக்கப்படுகிறாள். கலைஞர்களா பிறந்த ஒவ்வொருவருமே தங்களோட கலை பயணத்துல முழுமையான வெற்றி அடைய தங்களோட கலைப்பணியை அன்னை மூகாம்பிகைக்கு அர்ப்பணித்து தொடங்கணுங்கிறது ஐதீகம். எல்லா ஆலயங்களிலுமே மூல விக்கிரகம் கல்லால அமைந்திருக்கும். ஆனா மூகாம்பிகை அம்மனோட ஆலயத்துல மட்டும் மூல விக்கிரகம் பஞ்சலோகத்தால ஆனது. அம்பாள் பத்மாசனத்துல அமர்ந்த கோலம். ஆதிசங்கரர் தன்னோட மனக்கண்ணில் இருந்த அம்மன் திருவுருவத்தை விஸ்வகர்மாக்களிடம் விளக்கி அதே மாதிரி பஞ்சலோகத்துல செய்ய சொன்னார். அந்த ஐம்பொன் விக்கிரகமே இன்னைக்கும் ஆலயத்துல அலங்கார தேவதையா இருக்கு. மூகாம்பிகை அம்மனோட விக்கிரகத்துக்கு பக்தர்கள் பட்டுப்புடவை சார்த்துதல் உண்டு. ஆனா இந்த புடவை சாத்தும் போது தூய பட்டிலான புடவையை மட்டுமே அம்பாளுக்கு கட்டுவார்கள். மற்ற புடவைகளை அம்பாளின் மீது போர்த்தி விடுவார்கள். அம்பாளுக்கு துளசி மற்றும் பிச்சி பூவால் ஆன மாலையும் அணிவிக்கிறார்கள். தமிழகத்துல தேன் பூன்னு வழங்கப்படும் சிகப்பு நிறத்துல கொத்து கொத்தா இருக்கிற காட்டு மலர்களினால் ஆன ஆரத்தை விசேஷமானதுன்னு அணிவிக்கிறாங்க. அபிஷேக ஆராதனைகள் எல்லாமே சுயம்பு லிங்கத்துக்கே பிரதானமா செய்யப்படுது. மேலும் தங்க ரேகையை எல்லாரும் எல்லா நேரங்களிலும் பார்க்காதபடி தங்க கவசம் கொண்டு மூடப்பட்டுள்ளது. மகா பூஜை செய்யறவங்க மற்றும் முக்கிய பிரமுகர்கள் தங்க ரேகைக்குரிய பூஜை செய்யறவங்களுக்கு மட்டும் உச்சி நேரத்துல லிங்கத்தோட தங்க கோட்டை சூரிய ஒளிய கண்ணாடி மூலம் கர்ப்ப கிரகத்துல பிரதிபலித்து தங்க ரேகையை காட்டுறது வழக்கமாகும்.
கொல்லூர் கோயில் பூசாரிகளை புரோகிதர்கள்னே அழைக்கிறாங்க. கோவிலோட அனைத்து தேவைகளும் சேவைகளும் இவங்களால தான் செய்யப்படுது. இந்த ஆலயத்தோட பூஜை முறைகள் ஸ்ருங்கேரி மடத்தை அனுசரித்துள்ளது. சுயம்புலிங்கத்தோட ரேகையின் விசேஷம் என்னன்னா, இது நெத்திக்கு இடுகின்ற கீற்று சந்தனம் போன்று இருப்பதும் லிங்கத்தோட உச்சிய வலப்புறம் பெரிதாகவும் இடப்புறம் சிறிதாகவும் பிரிக்கின்ற அழகே ஆகும். சின்ன உட்பிரகாரத்தை கொண்ட ஆலயமான தேவியோட திரு சன்னதியில அடுத்து வருகின்ற பக்தர்களும் தரிசிக்க வேகமா போங்கன்னு சொல்லும்போது சில பக்தர்களுக்கு தாங்கள் தொலைதூரத்திலிருந்து வந்தது மிக சொற்பமான நேரம் அம்மனை தரிசிக்கிறோமேங்கிற மன வருத்தம் அடைகின்றனர். அம்மனை தரிசிக்க வரவங்க இயன்ற அளவு ஒரு நாளாவது முழுசா தங்கி ஆலயத்திலேயே அதிக நேரம் இருந்து வரிசையில பல முறை நின்று நித்திய பூஜைகள் எல்லாத்தையுமே கண் குளிர கண்டு மூகாம்பிகையோட அருளை பெறுதல் வேண்டும். பக்தர்கள் தங்களோட கோத்திரம், குடும்பத்துல இருக்கிற எல்லாத்தோடைய நட்சத்திரம், பெயர்கள் ஆகியவற்றை கூறி சங்கல்பம் செய்து கொள்வது மற்ற ஆலயங்கள்ல இல்லாத ஒன்றாகும். அலங்காரம், புஷ்பாஞ்சலி, ஆராதனை போன்றவை மட்டுமே இந்த மூகாம்பிகைக்கு செய்யப்படுகின்றன. கிரகண நேரத்திலையும் கருவறை திறக்கப்பட்டு பூஜைகள் நடத்தப்படும் திருத்தலம் இது. மூகாம்பிகையை பூஜிக்க பிரம்மச்சாரிகள் அனுமதிக்கப்படுவதில்லை. அக்னி தீர்த்தம், காசி தீர்த்தம், சுக்ல தீர்த்தம், மது தீர்த்தம், கோவிந்த தீர்த்தம், அகஸ்திய தீர்த்தம் ஆகியவை இந்த தலத்தோட தீர்த்தங்கள். இந்த தலத்துல தேவிக்கு எடுக்கும் விழாவுல மூகனும் கொண்டாடப்படுகிறான். சரஸ்வதி பூஜை அன்னைக்கு மூகாம்பிகையோட சன்னதியில இருக்கிற சரஸ்வதி தேவி கருவறையிலிருந்து வெளியே வந்து பக்தர்களுக்கு தரிசனம் அளிக்கிறாள். மூகாம்பிகை தேவி கலைமகள் அம்சமா திகழ்றதால கல்வி கேள்விகள்ல சிறந்து விளங்கிய அம்பிகையை பிரார்த்தனை செய்து கலாரோகணம் என்னும் துதியை பாடுகிறார்கள். மூகாம்பிகை ஏவல், பில்லி, சூன்யம், துஷ்ட தேவதைகளால வரும் துன்பங்கள், சாபத்தால தோன்றும் கோளாறு, தடை எல்லாத்தையும் தவிடு பொடியாக்கும் சர்வ வல்லமை படைத்தவள். எல்லா மதத்தினரும் வழிபடும் அற்புத தேவி இந்த மூகாம்பிகை. திப்பு சுல்தான் இங்க வந்தபோது இஸ்லாமிய முறைப்படி சலாம் செய்தார். இன்னைக்கும் சலாம் மங்களாரத்தி இந்த தலத்துல பிரசித்தம். மூகாம்பிகை தேவிக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி அலங்காரம் செய்யப்படுது. வெள்ளிக்கிழமை ஆலயத்தின் ஆயிரத்தி எட்டு தீபங்கள் கொண்ட மரவிளக்கு தீபங்கள் ஏற்றப்படுகின்றன. மேலும் கருவறை முழுவதும் தீபங்கள் ஏற்றப்படும். மூகாம்பிகை தேவியோட மந்திரத்துல வாக்பவ பீஜமான ஜம் நான்கு முறை இடம்பெற்றுள்ளது. இது அறம், பொருள், இன்பம், வீடு பேருங்கிற சதுர்விதி புருஷார்த்தங்களையும் பக்தர்களுக்கு தரும் என்பதை குறிக்கிறது. மூகாம்பிகையோட பாதங்கள்ல அர்ச்சனை செஞ்ச குங்குமத்தை நெற்றியில இட்டு கொள்வதால நான்முகன் நம்ம தலையில எழுதிய கெட்ட எழுத்தும் குங்கும மகிமையால் அழிந்து விடுமாம். பூர்வ புண்ணியம் மேலோங்க பெற்றவர்கள் மற்றும் தங்கள் வல்வினை நீங்கும் காலம் நெருங்கியவர்களே கொல்லூர் சென்று அங்கே கோலோச்சும் மூகாம்பிகையை தரிசிக்க முடியும்னு சொல்லப்படுது.
மூகாம்பிகை கருவறைக்குள்ள நுழையும் ஆண்கள் மேல் சட்டை அணிந்திருக்க கூடாதுங்கிறது கேரள வழக்கம். இங்கேயும் அது கடைபிடிக்கப்படுகிறது. அன்னையோட சன்னதிக்கு நேர் பின்புறம் அன்று ஆதிசங்கரர் தியானம் செய்ய அமர்ந்த இடம் இன்னைக்கு கூட சங்கரர் பீடம்னு போற்றி பாதுகாக்கப்படுகிறது. அன்னைக்கு போர்ல உதவி புரிய படைக்கப்பட்ட வீரபத்ரர் இந்த சேத்திரத்திற்கு ரட்சாதிகாரியாக வழிபடப்படுகிறார். மூகாம்பிகா ஆலயத்துல தினசரி மதியம் மற்றும் இரவு ஆகிய ரெண்டு வேளைகளிலும் அன்னதானம் உண்டு. அன்னையோட சக்தி இங்க நிறைஞ்சிருக்கிறதுனால சத்ருக்களால் எந்த ஆபத்தும் வராம இருக்க இங்க ஏராளமானவர்கள் சண்டி ஹோமம் செய்யறாங்க. மூகாம்பிகை ஆலயத்துல ரெண்டு விதமான பூஜைகள் மரபா கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஒன்னு பலிபீட பூஜை, இன்னொன்னு விஜய யக்ன சாஸ்திர பூஜை ஆகும். திருப்பதி, திருவண்ணாமலை தலங்கள்ல பல்வேறு திருப்பணிகள் செய்துள்ள விஜயநகர மன்னர் கிருஷ்ணதேவராயர் கொல்லூர் மூகாம்பிகைக்கும் நிறைய சேவைகள் செஞ்சிருக்காரு. மூகாம்பிகைக்கு தங்கத்தாலான முகக்கவசம் செய்து கொடுத்தது இவர்தான். கொல்லூர்ல புனித தீர்த்தமா இருக்கிற சௌபர்ணிகா நதியில அறுபத்தி ரெண்டு வகை மூலிகைகள் கலந்து வருவதா சொல்றாங்க. எனவே அந்த நதியில நீராடினால் உடலும் உள்ளமும் புத்துணர்ச்சி பெறும். கொல்லூர் மூகாம்பிகை ஆலயத்துல பக்தர்கள் அறுபத்தி நாலு விதமான வித்தியாசமான பூஜைகள், சேவைகள்ல பங்கேற்க வசதி செய்யப்பட்டிருக்கு. ஒவ்வொரு சேவைக்கும் தனித்தனி கட்டணம் நிர்ணயித்துள்ளனர். தினமும் இந்த தலத்துல சண்டி ஹோமம் நடத்தப்படுது. கட்டணம் எட்டாயிரம் ரூபாய். கர்நாடகா மாநிலத்துல இருக்கிற ஏழு முக்தி தலங்கள்ல கொல்லூர் மூகாம்பிகை ஆலயமும் ஒன்னா கருதப்படுது. மூகாம்பிகை ஆலயத்துக்கு அருவிக்கோவில்ன்ற பெயரும் உண்டு. ஆண்கள் கால் சட்டை, பர்முடாஸ், தொப்பி, லுங்கி போன்றவை அணிய தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால கொல்லூர் ஆலயத்துக்கு வரும் ஆண்கள்ல தொண்ணூறு சதவீதம் பேர் வேஷ்டி அணிஞ்சிட்டு தான் வராங்க. கர்ப்பமான பெண்கள் ஏழு மாதம் கடந்த பிறகு ஆலயத்துக்குள்ள செல்லக்கூடாதுன்னு அறிவிக்கப்பட்டுள்ளது. குழந்தை பெற்ற பெண்கள் பதினோரு நாட்கள் கழித்தே ஆலயத்துக்கு வரணும்னு விதி வகுக்கப்பட்டுள்ளது. சிவராத்திரி அன்னைக்கு இரவு முழுவதும் மூகாம்பிகை ஆலயம் திறந்திருக்கும். லிங்கத்துக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்படும்.
வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆத்தங்கரை ஓரத்தில் தான் இருக்கிறோம். இது என்ன ஆறுன்னு பார்த்தீங்கன்னா சௌபர்ணிகா நதிக்கரையில தான் இருக்கிறோம். அன்னை தாய் மூகாம்பிகை வந்து இந்த ஆற்றங்கரையில் வந்து நமக்கு காட்சி அளிக்கிறாங்க. வாங்க முழுசா வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆறை பார்த்துட்டு அப்புறம் அம்மனை தரிசிக்கலாம். இந்த சௌபர்ணிகா நதியில் பார்த்தீங்கன்னா எல்லா நாளும் குளிக்க அனுமதி தருவாங்க. பெருசாக வெள்ளம் வரும்போது தரமாட்டாங்கன்னு எழுதி போட்டிருக்காங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னா இப்போ முதல் ஆளாக இறங்கி ஸ்ரீ கங்கா ஸ்தானம் பண்ணிட்டு இருக்காரு. அண்ணா, தண்ணி எப்படி இருக்குங்க?
மீன் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மீனுங்களா இருக்கு. இங்க பாருங்க, அப்படியே இங்கெல்லாம் வந்தீங்கன்னா குழந்தைகளோட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இங்க பாருங்க நண்பர்களே, மீன் வந்து உங்க காலை கடிக்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ என் காலை கடிக்கிறது நீங்க பார்க்கலாம். இங்க பார்த்தீங்கன்னா மீன் வந்து என் காலை கடிக்குது. ஆ கடிக்குது, காலை கடிக்குது பாருங்க, காலை கடிக்குது. காலை எப்படி கடிக்குது பாருங்க. அத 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 எந்த அளவுக்கு தண்ணி சுத்தமா வச்சிருக்கிறாங்கன்னு பாருங்க. ஓகே, இத பாத்தீங்கன்னா என்ன ரிவர் ரிவர் பேர் என்ன சொன்னீங்க? சௌபர்ணிகா.
கடிக்குது பாரு, கடிச்சு பாரு.
எனக்குடாங்குது.
பாருங்க, கட்டரும்புக்காரர் வந்து மீனை பிடிச்சிட்டு இருக்காரு. கட்டரும்புக்காரர் வந்து இப்ப மீனை பிடிச்சிட்டு இருக்கிறாரு. நல்லா பாத்துக்கங்க. பிடிச்சிட்டாரு, பிடிச்சிட்டாரு, ஆதா பிடிச்சிட்டாரு, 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 பிடிச்சிட்டாரு. பாருங்க, பாருங்க, பிடிச்சிட்டாரு. அடடா, பிடிச்சி விட்டுட்டாரு, பிடிச்சி விட்டுட்டாரு, பிடிச்சி விட்டுட்டாரு.
ஆஹா.
ஆ, கிடைக்காதுங்க, அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. அப்படியா?
ஓ குரங்கு
குரங்கு. ஆஹா, இங்க பாருங்க, குரங்க பாருங்க எல்லாரும். நம்ம இனத்தவர் இருக்கு.
எவ்வளவு மீன் வருதுன்னு பிஸ்கட் போட்டுருங்க.
ஆமா, போட்டா வரும். போடு போடு. ஐயோ, பெருசு வந்துருச்சு ஒண்ணு. போட்டு அப்ப தெரிஞ்சுமே வந்துருச்சு பாரு தனியும்.
போடுங்க போடுங்க போடுங்க.
ஆட கடவுளை, நிறைய வாங்கிட்டு வந்துக்கலாமே.
கேக்க ஒரே இடத்துல போடுங்க, ஒரே இடத்துல போடுங்க, எல்லாம் ஒரே இடத்துல வருவீங்க. நான் கையிலே தர்றேன். ஏய் வாங்கடா, கையிலே சாப்பிடுங்கடா, வாங்கடா. ஏய் வாங்கடா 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 வாங்கடா. ஏ இல்ல கையிலே வந்து சாப்பிடுது பாருங்க, இங்க பாருங்க,
கையில வச்சு சாப்பிடுது. ஒரு கையை வெளியே
என் கையிலே சாப்பிடுது பாருங்க நண்பர்களே.
ஐயோ கைய பிடிக்குதுங்க, கைய பிடிக்குது,
என் கையிலே சாப்பிடுது பாருங்க.
கையை நல்லா பிடிக்குது.
ஆமா,
வெறும் கை வச்சாலே பிடிக்குது.
ஏய் ஆடா, ஆ கிடைக்காதுங்க.
கிடைக்காதுங்க. அப்படியே குளிச்சுட்டு வெளியே வந்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்ரீ கணபதி டெம்பிள் இருக்குது. இந்த டெம்பிள்லேயே போய் தரிசனம் பண்ணிக்கலாம். அப்படியே கோயில் விட்டு இப்படி வந்தீங்கன்னா அந்த ஆற்றங்கரையோட அழகை நீங்கள் அப்படியே ரசிக்கலாம். எந்த ஒரு குப்பை கூளமும் போடாமல் சுத்தமாக பராமரிக்கிறாங்க இந்த கர்நாடக மக்கள். அவங்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் சார்பாக ஒரு வாழ்த்துக்களை சொல்லி வைக்கிறேன். எதுக்காகன்னா நம்ம எல்லாருமே வந்து தண்ணி வேணும் தண்ணி வேணும்னு சண்டை பிடிச்சிட்டு தான் இருக்கிற மொழியை ஆறுகளை பாதுகாத்துக்கிறது இல்லை. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மன் கோயில் இருக்குது. பேர் தெரியல, ஒரு சின்ன கோயில் தான். விளக்கேற்றி மாலை நேரத்தில் வழிபடுவாங்க போல தெரியுது. நன்றி நண்பர்களே, உங்கள் பேர் ஆதரவுக்கு நன்றி. அடுத்த ஒரு வீடியோவை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கோவை கட்டெறும்பு.